Okay, time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ஆரைக்குடி மண்ணின் மைந்தர் 18ஆம் தேவர் பாண்டியம்மாள் மகன்கள் முத்து பாண்டி பாலமுருகன் சார்பாக நாலூர் நாடு அரசனூர் துரை பெரியசாமி சிவபாண்டி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலைகளை அடக்கிய தீர்வோம் என்ற ஒன்றை நோக்கோடு ராமநாதபுரம் மாவட்ட மண்ணின் மைந்தர்கள் 448 கிராமங்களை உள்ளடக்கிய தூவல் தர்மமுனீஸ்வரர் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியில் பரிசுத்தத்தை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்புமிக்க வீரர்களா, அறிவுமிக்க வீரர்களா, 9 கல்லூரி மாணவர்களா, கருமை நிற நாயகனா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேலியா? சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் நாலூர் நாடு அரசனூர் துரை பெரியசாமி அவரது சிவன் பாண்டி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையில் அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு நாங்கள் ராமநாதபுரம் மாவட்ட மண்ணின் மைந்தர்கள் 448 கிராமங்களை உள்ளடக்கிய ஆப்ப நாட்டின் தாய் கிராமம் தூவல் தர்ம முனீஸ்வரர்கள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தத்தை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேலியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
சிறப்புமிக்க வீரர்களா, அறிவுமிக்க நண்பர்களா, 9 கல்லூரி மாணவர்களா, அருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா, அருங்களமெல்லாம் வீரர்களின் வெறித்தனமான ஆட்டமா,
வீரர்களே கள காளைக்கா, யார் என்று பொறுத்தீர் பார்ப்போம்.
இல்ல வேங்கைக்கா? எடுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள். சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ஆரைக்குடி மண்ணின் மைந்தர்கள் 18ஆம் தேவர் பாண்டியம்மாள் மகன்கள் முத்து பாண்டி பாலமுருகன் சார்பாக சிவகங்கை மாவட்டம் நாலூர் நாடு அரசனூர் துரை பெரியசாமி சிவன் பாண்டி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலைகளை அடக்கியே தீர்வோம் என்ற ஒற்றை நோக்கோடு ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே அந்த பசும்பொன் ஐயாவின் புகழ் ஓங்கினார். உலக நாடுகளையே இந்தியாவின் பக்கம் திரும்பி பார்க்க வைத்த ஏவுகணை நாயகன் தன்னுடைய அறிவாற்றலால் விண்ணை பிளக்க செய்த டாக்டர் APJ Abdul Kalam மண்ணிற்கு பெருமை சேர்த்தினார். 448 கிராமங்களை உள்ளடக்கிய ஆப்ப நாட்டின் தாய் கிராமம் தூவல் தர்ம முனீஸ்வரர் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
மாட்டுப்பட்டி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
காரி காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
கருமை நிற நாயகனுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 தோட்டாக்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா? ஒரு காளையா 9 கல்லூரி மாணவர்களா? கட்டுடல் வேலியா?
கருமை நிற நாயகனா?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு அரசனூர் பன்னீர் செல்வம் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 201 சிறப்பு பரிசு. மேலும் சிறப்பு பரிசாக
சீட்டிடுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட ஒரு காலையா 9 கல்லூரி மாணவர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். தோர சீட்டர்கள் வீரர்கள் உற்சாகப்படுத்துங்க. உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் மருந்து. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக வெங்கலக்குறிச்சி எஸ் சி செந்தில்குமார் அவர்கள் ஒன்றிய கழக செயலாளர் ஊராட்சி மன்ற தலைவர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 1001 சிறப்பு பரிசு. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய கழக செயலாளர் எஸ் சி செந்தில்குமார் ஊராட்சி மன்ற தலைவர் வெங்கலக்குறிச்சி சார்பாக 1001 சிறப்பு பரிசு. வர்ணனையாளர்களை பாராட்டி 501 சிறப்பு பரிசு. அண்ணா அவர்களுக்கு அன்னாரது குடும்பத்தார்களுக்கு
கோடான கோடி நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றார்.
மாட்டுப்பிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களம் இறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் இறக்கப்பட்டு
5 நிமிடங்கள் நிறைவேறிய பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார்.
சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு அரசனூர் துரை பெரியசாமி சிவன் பாண்டி அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறது.
நாங்களும் சலித்தவர்கள் அல்ல. அதே ராமநாதபுரம் மாவட்டம் தூவல் தர்மமுனீஸ்வரர் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட ஒரு காலையா 9 வேங்கைகளா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடிங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. சீட்டில் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட ஒரு காலையா 9 தோட்டாக்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா. சிவகங்கை மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடவா?
இல்லை ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா? சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் நாலூர் நாடு துணை பெரியசாமி நினைவாக சிவன் பாண்டியன் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
நாங்களும் சலித்தவர்கள் அதே ராமநாதபுரம் மாவட்டம் தூவல் தர்மமுனீஸ்வரர் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வானத்து வானவில்லை வடமாக திரைத்து வாசகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து காலையின் கழுத்தில் திணித்து உறவினரின் தூக்க குரல் கேட்டு ஆடு மாற்றவே இதுதான் ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா? இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் கால கற்களா? நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா?
நீ எல்லை என முட்ட வந்த தெய்வமா?
புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டிலே கைதட்ட வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
வீரர்களில் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடா
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
மாறி காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
கருமை நிற நாயகனுக்கு பெருமை சேர்த்திடவா?
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
நாளூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா?
தூவல் நாட்டுக்கு பெருமை சேர்த்திடவா?
நாளூர் நாடு அரசனூர் துரை பெரியசாமி நினைவாக சிவன் பாண்டியவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
தூவல்
அந்த காலையில் அடக்கியே தீருவோம் என்ற ஒன்றை நோக்கோடு, அந்த காலையில் அடக்கியே தீருவோம் என்ற ஒன்றை நோக்கோடு ராமநாதபுரம் மாவட்ட மண்ணின் மைந்தர்கள் பசும்பொன் ஐயாவின் புகழ் ஓங்கினார். ஆப்ப நாட்டின் தாய் கிராமம் தூவல் தர்ம முனீஸ்வரர்கள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியில் பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, 9 தோட்டாக்களா, அருமை நிற நாயகனா, ஐயா கந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுதல் வேலியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா?
இல்ல கல்லூரி மாணவர்களுக்கா?
வருகின்ற 15/9/2024 சிவகங்கை மாவட்டம் நாலூர் நாடு கிளாதரி மண்ணிலே மாபெரும் வடமாடு திருவிழா 15/9/2024 சிவகங்கை மாவட்டம் நாலூர் நாடு கிளாதரி மண்ணிலே மதயானை மாடுபிடி வீரர்கள் குழு சார்பாக நடத்தப்படுகின்ற மாபெரும் வடமாடு திருவிழா நடைபெறும் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்க மருந்து வெற்றி பரிசை நிலை நாட்டினார்.
ஒரு காலையா
9 கல்லூரி மாணவர்களா
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சிறிய வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்கம் மருந்து வெற்றி பரிசை நிலை நாட்டிட
அந்த நாளே நாட்டிற்கு பெருமை சேர்த்திட மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களம் இறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் முடிவுற்றது. லாஸ்ட் ஃபார் 10 மினிட்ஸ், கடைசி 10 நிமிடம். தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாட்டு மண்ணிற்கு பெருமை சேர்த்திட அரசனூர் துணை பெரியசாமி நினைவாக சிவன் பாண்டியவரது காரி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
நாங்களும் சைத்தவர்கள் ராமநாதபுரம் மாவட்டம் தூவல் தர்மமுனீஸ்வரர் குழு வீரர்கள் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்.
ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே அந்த கரிசல் காட்டு பூமிக்கு பெருமை சேர்த்திட ஆப்ப நாட்டின் தாய் கிராமம் 448 கிராமங்களை உள்ளடக்கிய 5 நிலை மறவர் நாடு தூவல் தர்மமுனீஸ்வரர் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா, காலை வேளையிலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனதுக்கு
மாலை நேர பொழுதினிலே மனதிற்கு இனிமையான ஆட்டார் அதுதான் வடமஞ்சு விரட்டான். மஞ்சு விரட்டான் நெஞ்சுக்குள் மனம் வணக்குது. வீரம் விளைந்த பாரம்பரியமும் பண்பாடு மிக்க புண்ணிய பூமியான ஆரைக்குடி மண்ணிலே காலையும் துடி துடிக்கின்றது. துடி துடிக்கின்ற ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பான 9 நபர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க.
அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் தொடுத்து சொல்லி சொல்லி ஓய்ந்தாலும் சொந்த ஊர் வீரம் தீராது என்பதற்கு இணங்க ஆரைக்குடி மண்ணுதா எங்க ஊரு. அந்த கண்ணாயிரம் மூர்த்தி அருளால் ஆடுது பாரு தேரு, அதை கண்டு அசந்து போய் நிக்கிது பாரு பக்கத்து ஊரு. திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியிலே திமிர் கொண்ட காளையா
திறன் கொண்ட வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா,
ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த நாலு நாட்டிற்கு தனி புகழ். அந்த புகழை நிலை நாட்டினார் அரசனூர் துரை பெரியசாமி நினைவாக சிவன் பாண்டியவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
ராமநாதபுரம் மாவட்டம் நாங்களும் செலுத்தவர்கள் அல்ல. ராமநாதபுரம் மாவட்டம் தூவல் தர்மமுனீஸ்வரர் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த காலை ஆரைக்குடி ஏ 18ஆம் தேவர் பாண்டியம்மாள் முத்துப்பாண்டி பாலமுருகன் இவர்கள் நேர்த்திக்கடனாக இந்த காலை விளையாண்டு கொண்டு உள்ளது.
சீனியர்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்.
வீரர்களின் ஊக்கம் மருந்து.
சத்தமில்லா ஆட்டம் வீறு குறைந்து ஏங்கும். வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்றும். ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
நம் தமிழனை மார்தட்டி சொல்லும் ஆட்டமே இதுதான்.
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
அஞ்சு விரட்டால் நெஞ்சுக்குள் மனமணக்குது.
பாரம்பரியமும் பண்பாடு மிக்க புண்ணிய பூமியான கண்ணாயிர மூர்த்தி அருளோடு
ஆரைக்குடி மண்ணிலே காலையும் துடிதுடிக்கின்றது.
துடி துடிக்கின்ற ஒற்றை காளையா,
துடிப்புமிக்க 9 வீரர்களா?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, 9 தோட்டாக்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேலியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா.
இல்ல 9 வேங்கைக்கா?
சீனியர்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
சீனியர்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை நாடு போற்றும் அமர்நாட்டார் நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்டார்.
வீரர்களின் ஊக்க மருந்து.
மூத்தோர் முன்னிற்க இளையோர் கைகோர்க்க வரலாறு பேச வைத்த பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு அந்த மாணவர்களை கிரமங்கள் பாராமல் போராட்ட களத்திற்கு அனுப்பி அத்துணை தாய் தந்தையருக்கு வாடி வாசல் திறக்கும் வரை வீடு வாசல் திறக்க மாட்டோம் என போராடிய பொதுமக்கள் அனைவருக்கும் இன்றும் என்றும் முழுமையாக இருக்கக்கூடிய கோடான கோடி ஜல்லிக்கட்டு ரசிக பெருமக்களுக்கு இந்த தருணத்திலே நன்றிகளை உரித்தாக்கி கண்கள் உரைக்க, காது வெறிக்க, கால்கள் நாலு எட்டி புதைக்க, கொம்பு ரெண்டு குத்தி கிழிக்க, தொடுமோ நெஞ்ச பதற வைக்க, உன்னை நெருங்க நினைப்போருக்கு நன்கு உரைக்க, கட்டுடல் வேலியாக ஊரறிய புகழளித்து ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை ஆரைக்குடி மண்ணின் மைந்தர் 18 தேவர் பாண்டியம்மாள் அவர்கள் மகன்கள் முத்துப்பாண்டி பாலவர்கள் சார்பாக நாளூர் ராஜ அரசனூர் துரை பெரியசாமி நினைவோடு சிவன் பாண்டியவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
நாங்களும் சலித்தவர்கள் அல்ல, சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ், கடைசி 5 நிமிடம்.
இராமநாதபுரம் மாவட்டம் தூவல் தர்மமுனீஸ்வரர் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில் பரிசு தொகைகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா.
சிறப்பான காளையா, மிக சிறப்பான முறையிலே மாபெரும் பிரம்மாண்டமான முறையிலே அன்னதான விழா நடந்து கொண்டிருக்கின்றது. அனைவரும் தவறாது கலந்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். ஆரைக்குடி மண்ணிலே தானத்திலே சிறந்த தானம் கண்தானம், அதைவிட சிறந்த தானம் ரத்த தானம், அதைவிட சிறந்த தானம் அன்னதானம் என்கின்ற முறையிலே அப்ப அந்த தண்ணி நிறந்து விட்டு ஊரடிக்கு வந்து இருக்காங்க பாருங்க. தண்ணி உடஞ்சு பாருங்க.
தம்பி ஈபி முருகன், தம்பி ஈபி முருகன் உடனடியாக அந்த காவேரி தண்ணீர் உடைத்து வருதா அதை சரி செய்யுங்க. போங்க போங்க தம்பி, நீங்க உங்களுக்கு தான் தெரியும் என்ன
ஃபர்ஸ்ட் மண்ணள்ளி அணை கட்ட சொல்லுங்க. அப்ப ஃபர்ஸ்ட் மண்ணள்ளி அணை கட்ட சொல்லுங்க.
எதிரிங்க போங்க.
மம்பட்டி மம்பட்டி. லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ், கடைசி 4 நிமிடம்.
கடைசி 4 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ். சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு அரசனூர் துரைபெரியசாமி நினைவோடு சிவன் பாண்டி அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. வாழ தம்பி, வாழ ஒரு ஆள் தான் இருக்கிறது.
தம்பி ஜேசிபி டிரைவர் ஆபரேட்டர் உடனடியாக
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
ஜேசிபி எடுத்து பள்ளிக்கூடத்துக்கு வருமாறு.
உங்களின் கரகோசை
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை ஆக்கம ஊக்கம வள்ளி தண்ணீர வெற்றி பரிசை நிலை நாட்டினார்.
வீரர்களின் ஊக்கம் மருந்து. காலையா காலையர்கள்.
சிபிஐ கைதட்டுங்கள் வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள். சிபிஐ கைதட்டுங்கள் வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள். மாட்ட விட்டுருங்க. கவனம் கவனம் கவனம்.